நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி ஆலைக்குள் இறந்த மாரியப்பன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. விவி ஆலைக்குள் நடந்த இறப்புக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? விவி நிர்வாகமே பதில் சொல். விவி டைட்டானியம் ஆலைக்குள் இறந்த மாரியப்பனுக்கு நீதி எங்கே? விவி ஆலைக்குள் இறந்த மாரியப்பன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. விவி ஆலைக்குள் நடந்த இறப்புக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. மாசு கட்டுப்பாட்டு வாரியமே ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. விவி ஆலைக்குள் ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. மாசு கட்டுப்பாட்டு வாரியமே ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. விவி ஆலைக்குள் ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. மாசு கட்டுப்பாட்டு வாரியமே ஆய்வு நடத்தி, ஆய்வு நடத்தி. விவி ஆலைக்குள் ஆய்வு நடத்தி. இப்போ நாளைக்கு நம்ம என்ன பிளான் பண்றோம்னா, இதுல வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 5 பேருக்கு மனு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். இதோட இதுக்கு, அதாவது சிஎம் செல்லுக்கு முதலமைச்சரோட டைரக்டா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஒன்று ஃபைல் பண்றோம். அடுத்து வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கு ஒரு மனு கொடுக்குறோம். அடுத்து மாவட்ட எஸ்பி ஸ்பெஷல் போலீஸ் நம்ம அதிகாரிக்கு அவங்களுக்கு ஒன்று கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்மளோட மாண்புமிகு மந்திரி மினிஸ்டர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் நம்ம மேயர் அவர்களுக்கும் கொடுக்குறோம். ஃபைனலாக ஒரு முக்கியமான மனு என்னென்னா அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு தான். ஏன்னா இதோட கரெக்டான எல்லா ஆய்வும் அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனை வரவே வராது. ஆனால் இதுக்கு முழு காரணம் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான். அதனால் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு ஒரு மனு கொடுத்துட்டு அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு மேலே ஒரு கேஸு ஃபைல் பண்ணி சிப்காட்டில் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். இது நாளைக்கு காலையில் கொண்டு போகிறோம். அவங்க சுமூகமாக வந்துட்டாங்கன்னா நாம் எல்லாத்தையும் இது பண்ணுவோம். வராத பட்சத்தில் நாளைக்கு நம்ம பண்ணுறோம். சரிதானா? நீங்கள் இப்போ எல்லாருமே கலந்து.